கனவில நிறைய பாம்பு வந்தால் என்னென்ன பலன் தெரியுமா? பாம்பில கனவு வருவது பொதுவாக பரிதாபங்கள், மாற்றங்கள் அல்லது வியக்க வைக்கும் அனுபவங்களை அடையாளப்படுத்தும் வழிமுறையாக பார்க்கப்படுகிறது. பாம்பு கனவில வந்தால் பல தகுந்த அர்த்தங்களை கொண்டிருக்கலாமாம். பாம்பு ஒருவருடைய கனவில் என்னென்ன விடயங்கள் நடக்கும் என்பது குறித்த தகவலை பற்றித்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் கனவு வருவது என்பது மிகவும் சாதாரணமான விடயம்தான். ஆனால் அந்த கனவு நல்லதாகவும் இருக்கலாம், அதே போல கெட்டதாகவும் இருக்கலாம். நம்மில பலருக்கு பாம்பு கனவில வந்திருக்கும். ஆனால் அதற்கு அர்த்தம் என்பது பலருக்கும் தெரியாது. ஜோதிடத்தில் யாருக்கு ராகு திசை, ராகுதசா புத்தி நடைபெறுகிறதோ அவர்களின் கனவில் மட்டுமே பாம்பு வரும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, பாம்பு பாலியல் குறியீடாகவும் ஆண்களுடன் ஒப்பிடப்படுகிறது. சரி, இந்த பதிவில் நிறைய பாம்பு கனவில் கண்டால் என்ன பலன் என்பது குறித்து இப்போது பார்க்கலாம் வாங்க. நிறைய பாம்பு கனவில வந்தால் பொதுவாக பாம்புகளை கனவில காண்பது ஒரு வகையில் நல்ல விடயம்தான். கற்பனை திறன் அதிகம் உள்ளவர்களே பாம்புகளை அடிக்கடி கனவில காண்பார்களாம். அந்த வகையில உங்கள் கனவில நிறைய பாம்புகள் தங்களை சூழ்ந்திருப்பது போல கனவு கண்டால் நீங்கள் விரும்பத்தகாதவர்கள் உங்களை சூழ்ந்து இருக்கிறார்கள் என்று அர்த்தமாம். அதே போல எதிர்மறையான ஆற்றல்கள் உங்களை சூழ்ந்துள்ளது என்றும் அர்த்தமாம். இதன் காரணமாகவும் உங்களுடைய கனவில நிறைய பாம்புகள் வரலாமாம். இரண்டு பாம்பு பின்னிக் கொள்ளுவது போல் அல்லது இரண்டு பாம்புகள் சேர்ந்து ஊர்ந்து செல்லுவது போல் கனவு கண்டால் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல இடத்தில வரன் அமையுமாம். ஏற்கனவே திருமணமான பந்தத்திற்கு நல்ல கணவன் மனைவியாக இருப்பீர்கள் என்று கூட அர்த்தமாம். மேலும் நல்ல பணவரவும் கிடைக்கும். பாம்பு துரத்துவது போல கனவு கண்டால் பல பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள் என்று அர்த்தமாம். பாம்பு தீண்டுவது போல கனவு கண்டால் வெளிநாடு செல்வதற்கான யோகம் கிடைக்குமாம். இரட்டை பாம்பு கனவில் கண்டால் ஆபத்துக்கள் நீங்கி நன்மை உண்டாகுமாம். பாம்பு கடிப்பது போல கனவு கண்டால் தனலாபம் உண்டாகுமாம். இப்படி பாம்புகளை கனவில் காண்பதால வெவ்வேறால இவ்வாறு பாம்புகளை நாங்கள் கனவில காணுறதால வேறு வேறு பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது.